என்னோட பேர் தமிழரசன். ராணிப்பேட்டை மாவட்டத்திலேருந்து நாங்கள் எல்லாரும் வந்திருக்கோம். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா சசிகலான்ற ஒரு லேடி குறைஞ்ச விலைக்கு கோல்டு காயின் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி பல நூற்றுக்கணக்கான பேர்கிட்ட பல கோடி சம்மந்தப்பட்ட ஒரு தொகையை வந்து அந்த அம்மா இது வரைக்கும் வாங்கிக்கிட்டு அதுக்கு பாதி அமௌண்ட்டை கொடுத்துட்டு பாதி அமௌண்ட்டை கொடுக்காம இப்போ வரைக்கும் ஏமாற்றிட்டு இருக்காங்க. இது சம்மந்தமாக அந்த அம்மா கிட்ட போய் நம்ம கேட்கும்போது கம்பெனி ஸ்ரீ பாலாஜி மார்க்கெட்டிங் அப்படின்ற ஒரு நிறுவனத்தில் நான் ஒரு பெரிய ஏஜென்ட்டு, அந்த கம்பெனி எனக்கு அமௌண்ட்டை கொடுத்தா மட்டும்தான் என்னால் கொடுக்க முடியும், அது வரைக்கும் என்னால் உங்களுக்கு அமௌண்ட்டெல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி இவ்வளோ நாளாக அலக்கழிச்சிட்டு இருக்காங்க. கடந்த 6 மாதத்துக்கு முன்னாடி நவம்பர் மாதம் ஃபஸ்ட்டு ராணிப்பேட்டை எஸ்பி மேடமை பார்த்து நாங்கள் இது சம்மந்தமாக ஒரு பெட்டிஷனை கொடுக்குறோம். அன்னைக்கு கொடுத்ததுலேருந்து ஒரே ஒரு முறை அந்த அம்மாவை விசாரணை கூப்பிட்டாங்க. அந்த அம்மா விசாரணைக்கு ஆஜராகும் போது ராணிப்பேட்டை மாவட்டத்தில் குண்டா சார்லஸ் அப்படின்னு சொல்லி ஒரு நபர் இருக்கார். அவர் அந்த அம்மாக்காக வந்து ஆஜராகிறாரு. டிஎஸ்பி சார் வந்து எங்களை கொஷின் பண்ணிட்டு இருக்காங்க, நீங்கள் எப்படி கட்டினீங்க, எவ்வளோன்னு கட்டினீங்க, எப்போத்துலேருந்து கட்டிட்டு இருக்கீங்கன்ற கொஷின் எல்லாம் எங்களை கேட்குறாரு. இந்த அம்மா பதில் சொல்கிறதுக்கு வரும்போது அவருமா நீ பதில் சொல்லாத, நான் பேசிக்கிற எதுவாக இருந்தாலும் அப்படின்னு சொல்லி அவர் பதில் சொல்கிறார். அந்த இடத்துல எங்களுக்கு உரிய நியாயம் அந்த இடத்துல கிடைக்கலன்னு சொல்லி ஜனவரி மாதம் 24ஆம் தேதி டிஜிபி சாரை பார்த்து இது சம்மந்தமாக நாங்கள் ஒரு பெட்டிஷனும் கொடுத்துட்டு போனோம். டிஜிபி சாரை பார்த்து பெட்டிஷனை கொடுத்துட்டு போன பிறகு மறுபடியும் அவங்க விசாரணை கூப்பிடுறாங்க. அப்பவும் அவர் தான் வந்து ஆஜராகிறாரு. அப்பவும் அதே மாதிரி வந்து ஆஜராகிட்டு எங்களுக்கு உரிய ஒரு பதிலே கிடைக்கல, நான் கூடிய சீக்கிரம் ஆக்ஷன் எடுக்கிறேன்னு மட்டும் எஸ்பி மேடம் ஒரு முறை உத்தரவாதம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா எஃப்ஐஆரும் போட்டுட்டாங்க. எங்களை மொத்தம் 4 பேர் அந்த குடும்பத்தில் சேர்ந்து நம்மளை ஏமாத்துனது. எஃப்ஐஆரும் போட்டாங்க. ஆனால் இது வரைக்கும் அந்த அம்மாவை அரெஸ்ட் பண்ணவே கிடையாது. கரெக்டாக மார்ச் 25ஆம் தேதி எஃப்ஐஆர் போட்டது அந்த அம்மா மேலே. அந்த அம்மா அது பார்த்தசாரதி, அலெக்ஸ் பாண்டியன், பூஜா, அருண் அப்படின்ற மொத்தம் 5 பேர் மேலே எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. மார்ச் 25ஆம் தேதி 2024 மார்ச் இது போட்டது, எஃப்ஐஆர் போட்டது. ஆனால் இது வரைக்கும் அரெஸ்ட் பண்ணலை. இப்போ இது சம்மந்தமாக டிஜிபி சாரை பார்த்து இந்த பெட்டிஷனை கொடுக்கலான்னு வந்திருக்கோம். அவங்க மேலே உரிய நடவடிக்கை எடுத்து நூற்றுக்கணக்கான பாதிக்கப்பட்ட பல கோடி ரூபாய் இதில் எங்களுக்கு நிறைய குடும்பத்தில் பல சிக்கல்கள் வந்துட்டு இருக்கு. ஒரு ஒரு நாளும் வாழ்வாதாரமே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது எங்களுக்கு. ஏமாந்தது உண்மை தான். எங்களை மாதிரியே இதுக்கு முன்னாடி இந்த ஐஎஃப்எஸ், ஆருத்ரா இதே மாதிரி நிறுவனங்கள் வந்து பொதுமக்கள் கிட்ட பல கோடிகளை வந்து ஏமாற்றிட்டு அவங்க இது பண்ணிட்டாங்க. அதை வந்து எப்படி காவல்துறை எவ்வளோ சிறப்பாக அணுகி எல்லாருக்கும் திரும்ப பெற்றுக் கொடுக்கறதுக்கு முயற்சிகள் எடுத்தாங்களோ அதே மாதிரி டிஜிபி சார் நாங்கள் இழந்த பணத்தையும் எவ்வளோ உடனடியாக அதை மீட்டு கொடுக்கறதுக்கு வழிவகைகள் ஏற்படுத்தணுமோ அந்த மாதிரி கொஞ்சம் ஏற்படுத்தி கொடுத்தா ரொம்ப சிறப்பாக இருக்கும். பல பேரோட குடும்ப வாழ்வாதாரம் வந்து இதனால் காப்பாற்றப்படும்.
என்ன அறிவிப்பு அவங்க கொடுத்தாங்க? எவ்வளோ கட்டினா எவ்வளோ?
சார் என்னன்னா நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன் சார். இன்றைக்கி வந்து 1 கிராம் கோல்டு காயின் வந்து மார்க்கெட் ப்ரைஸ் 5500 ரூபாய் அப்படின்னா இந்த அம்மா வந்து நம்மக்கிட்ட 4500 ரூபாய் வாங்குவாங்க. 1000 ரூபாய் உங்களுக்கு வந்து ப்ராஃபிட்டு. ஏன்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அது கோல்டு எங்கேருந்து எடுத்துகிட்டு வராங்க, யார் எடுத்துகிட்டு வராங்க இதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. என்கிட்ட கேட்டோம்னா பாலாஜி மார்க்கெட்டிங் ஈரோடு தான் ஹெட் ஆஃபீஸு. அங்கே வேலை செய்கிற ஒருத்தர் வந்து நம்ம ராணிப்பேட்டையில் இருக்காங்க. அவங்க கோல்டை வந்து குறைஞ்ச விலைக்கு இங்கே நமக்கு கொடுக்குறாங்க. இதை மட்டும்தான் சொல்லுவாங்க எப்போ கேட்டாலும். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் கரெக்டாக கொடுத்துட்டு வந்தாங்க. அந்த ஆசையை தூண்டுற மாதிரி இப்போ ஒரு கிராம் 4500 ரூபான்னு சொல்லி நம்மக்கிட்ட வாங்குவாங்க. 100 கிராமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4.5 லட்சம் ஆகுது. 4.5 லட்ச ரூபாய் பணத்தை நாங்கள் கட்டிட்டோம் அப்படின்னா அதில் ஒரு 50 கிராம் வரைக்கும் கொடுப்பாங்க கையில். மீதி 50 கிராமை வந்து கொடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி திடீர்னு எங்கன்னா போயிடுவாங்க. அந்த அம்மாவை நம்ம தேடி ஒரு 10 நாள் கழித்து மறுபடியும் வந்துடுவாங்க. அப்போ போகும்போது பார்த்தீங்கன்னா அவங்க பஞ்சாயத்து கூட்டின்னு போயிடுவாங்க. நம்ம பைசா அந்த அம்மா கிட்ட கேட்டு போனாலே பஞ்சாயத்துக்கு குண்டா சார்லஸ் என்றவர்கிட்ட கூட்டு போயிடுவாங்க. அந்த அம்மா அவர் பின்னாடி போயிட்டு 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 நின்றுடுறாங்க எப்போ பாருமே. அவர் வந்து பார்த்தீங்கன்னாப்பா கொடுக்கும்போது தான் கொடுக்க முடியும், பொறுமையாக இருந்தால் வாங்கிக்கணும், நீங்கள் இப்படியெல்லாம் அவசரப்பட்டால் பணம் எல்லாம் கொடுக்க முடியாது, நீங்கள் எங்கே போனாலும் வேலை ஆகாது, எந்த காவல்துறை கிட்ட போனாலும் உங்களால் இந்த அம்மா கிட்ட இருந்து பணத்தை வாங்கவே முடியாதுன்னு அவர் அடித்து சொல்கிறாரு. அவருக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம்? அவருக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம்?
மார்க்கெட்டை விட பல மடங்கு வந்து ரேட்டை குறைச்சி தராங்கன்னு சொல்றீங்க. ஏன் உங்களுக்கு சந்தேகம் வரல? இது குறித்து ஏன் அப்பவே நீங்க காவல்துறையிட்ட சொல்லல? ஏமாந்ததுக்கு அப்புறம் ஏன் சொல்றீங்க?
இது என்னன்னா அவங்க சொல்கிற அந்த காரணங்கள் வந்து அதுக்கேற்ற மாதிரி இருக்கும். இப்போ ஒரு பெரிய கடையில் வச்சு விற்கிறாங்கன்னா அங்கே வந்து ஆட்கூலி எல்லாம் இருக்கும், அந்த பெரிய பில்டிங்கில் ஏசி போட்டிருப்பாங்க, அந்த மாதிரி ஒரு நிறைய காரணம் சொல்லுவாங்க. அவங்களுக்கு எக்ஸ்பென்ஸ் எல்லாம் நிறைய இருக்கும். அந்த மாதிரியெல்லாம் இதில் எதுவுமே கிடையாது. அதனால் உங்களுக்கு 1000 ரூபாய் எங்களால் கம்மியாக கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா நம்மக்கிட்ட கொடுத்தது.
என்னதான் ரேட் வந்தாலுமே மார்க்கெட் பிரைஸ்னு ஒன்று இருக்குது. இதை மாதிரி ஒருத்தவங்க கம்மியா தரும்போது ஏன் உங்க மேல சந்தேகம் வர மாட்டேங்குது? ஏன் போய் காவல்துறையில புகார் தரல? நீங்க என்ன கேட்கலாம்?
ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்ன மாதிரி கரெக்டாக கொடுத்தாங்க சார். அதனால் சந்தேகம் வரல சார். ஸ்டார்டிங்கில் ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க சொன்ன மாதிரி அதில் கொஞ்சம் கூட அவங்க நிற்கவே இல்லை. நம்ம பாதி பணத்தை கட்டிட்ட பிறகு மீதி பணத்தை கட்ட சொல்லி நம்மளை வற்புறுத்துறாங்க. கட்டினா மட்டும்தான் நான் உங்களுக்கு மீதி காயினை கொடுப்பேன், இல்லைனா எங்களால் கொடுக்கவே முடியாது, நீங்கள் எங்கே வேணால் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கோங்க, எங்களை ஒன்றும் பண்ண முடியாது, இது பெரிய நெட்வொர்க்குன்றாங்க. இது பெரிய நெட்வொர்க், உங்களால் என்ன பண்ணிட முடியும், நீங்கள் எல்லாம் என்ன அன்றாட காட்சி என்ன பண்ணிட முடியும் உங்களால் அப்படின்றாங்க சார். இதில்
இவங்க எப்ப இந்த ஸ்கீமை சொன்னாங்க? நீங்க எத்தனை மாசம் கட்டுனீங்க? எப்ப உங்களை ஏமாத்துறாங்கன்னு தெரிய வந்துச்சு?
சார் நமக்கு 2022 நவம்பர் மாதம் அந்த அம்மா அறிமுகமாகறாங்க. ஃபஸ்ட்டு எனக்கு அந்த அம்மா மேலே பெருசாக நம்பிக்கை இல்லை. ஆனால் நம்ம ஏரியாவில் ஒரு அண்ணன், நான் அவரை பற்றி ஃபுல்லாக விசாரிச்சிட்டேன், எந்த பிரச்சனையும் கிடையாது, எல்லாம் தெளிவாக இருக்குது, இந்த பிஸ்னஸ் வந்து நல்லபடியாக போயின்னு இருக்குன்ற மாதிரி நம்மளை அறிமுகப்படுத்தி விட்டார். தொடக்கத்தில் கொஞ்சம் கட்டினா கரெக்டாக கொடுத்தாங்க. அது சம்மந்தமாக நம்ம மேலும் மேலும் கொஞ்சம் கொஞ்சம் கட்டி கட்டி லாக் ஆகிடுச்சு. ஒரு ஃபஸ்ட்டு வந்து லாபத்துக்காக கட்டினது போக போக பார்த்தீங்கன்னா லாபத்துக்காகலாம் நாங்கள் யாருமே கட்டலை. கட்டின பைசாவை மீட்டு எடுக்கிறதுக்காகவே நாங்கள் திரும்ப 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 கட்டணும். கடன் வாங்கி பசங்கிட்ட கொஞ்சம் பேசி நாங்கள் கொஞ்சம் பேரை சேர்த்து விட்டு இன்றைக்கி அப்படியெல்லாம் மாட்டிக்கிட்டு இப்போது என்னோட காசு மட்டுமே 1,16,00,000 ரூபாய் நான் இழந்த தொகை மட்டும் 1,16,00,000 நான் இழந்த தொகை. இன்னும் எங்களை மாதிரி இப்போ இங்கே வந்திருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா 25 லட்சம், 1,50,00,000, 20 லட்சம் அந்த மாதிரி எல்லாம் இழந்தவங்க தான் வந்திருக்காங்க. இன்னும் பாதிக்கப்பட்ட நூற்றுக்கணக்கான பேர் இருக்காங்க, அவங்கெல்லாம் வரல இது வரைக்கும்.
நீங்க 1,16,00,000 வந்துருக்கீங்கன்னா நீங்க என்ன வேலை பாக்குறீங்க?
துணி கடை வச்சுட்டு இருக்கேன் சார்.
என்ன துணி?
நான் ஆண்கள் ஆடைகம் துணி கடை வச்சுருக்கேன். நான் 13 பேர்கிட்ட பைசா வாங்கி நான் முன்னாடி நின்று நான் வாங்கி போட்டுக்கிறேன். இப்போ
அப்ப நீங்களும் அதுல வந்து ஒரு ஏஜென்ட் மாதிரி செயல்பட்டு இருக்கீங்க.
நம்மளை அந்த மாதிரி அவங்க உருவாக்கிட்டாங்க. நீங்கள் இதை கட்டினா மட்டும்தான் உங்களுக்கு வரும், இல்லைன்னா நீங்கள் எல்லாருக்கிட்டையும் நீங்கள் மாட்டி நீங்கள் தான் சாகணும், என்னை வந்து யாரும் கேட்க மாட்டாங்க, நீங்கள் தான் மாட்டிக்கின்னு முழிப்பீங்க அப்படின்ற மாதிரி
எதுவும் பேக்ரவுண்ட்
இல்லை, ஏஜென்ட்டுக்கு ஏதாவது காசு தரேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களா, இல்லை மிரட்டி தான் உங்களை செய்ய?
நம்மக்கிட்ட பிளாக்மெயில் பண்ணிட்டாங்க சார். மிரட்டி தான் சார், எல்லாமே மிரட்டி தான் சார்.
சார், இப்போ மனு என்ன கொடுத்துருக்கீங்க, என்ன சொன்னாங்க?
சார் இதுக்கு முன்னாடி டிஜிபி சார் பெட்டிஷன் கொடுத்தாச்சுங்க சார். இப்போ ரெண்டாவது முறையாக நம்ம டிஜிபி சாரை பார்த்து பெட்டிஷன் கொடுக்கலான்னு வந்திருக்கோம் சார் நாங்கள்.
அவங்களுக்கு எதுவும் பேக்ரவுண்ட் ஏதாவது இருக்கா?
சார் பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா அவங்க வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்க சார். ஆனால் குண்டா சார்லஸ்ன்றவர் எல்லாத்துக்கும் வந்து பேக்ரவுண்டில் நிற்கிறார் சார். எஸ்பி ஆஃபீஸில் உள்ள விசாரணை நடக்கும்போது அவர் வந்து உட்காந்து பதில் சொல்கிறாருங்க சார்.
குண்டா சார்ஜர்ஸோட
யார் அந்த குண்டா சார்லஸ்?
குண்டா சார்லஸ்ன்றவர் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் ஒரு கட்ட பஞ்சாயத்து பண்ணக்கூடிய ஒரு நபர் சார்
பேக்ரவுண்டு கட்சியில என்னாச்சும் இருக்காரா?
வந்து இருக்கார் அவர். அந்த மாதிரி
எந்த கட்சியில இருக்காரு?
அரசியல் கட்சியில இருக்காருங்களா?
இருக்கார், ஒரு குறிப்பிட்ட ஒரு கட்சியில் இருக்கார். முன்னாள் மாவட்ட செயலாளர் அவர்,
என்ன கட்சின்னு சொல்லுங்க.
அதான் சொல்லுங்க, என்ன கட்சின்னு சொல்லுங்க.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி முன்னாள் மாவட்ட செயலாளர் சார் அவர். இப்போ இல்லை, இப்போ மாவட்ட செயலாளர் இல்லை, மிரட்டியிருக்கார் சார்.
அவர் உங்களை நேரடியா வந்து மிரட்டினாரா?
இந்த எங்களை சம்மந்தப்பட்டவங்களெல்லாம் கூப்பிட்டு போயிட்டு,
என்னன்னு மிரட்டி இருக்காரு?
பசங்கிறாங்க எங்களெல்லாம் நாங்கள் கட்டின ஆளுங்களெல்லாம் கூட்டுன்னு போய் அங்கே வச்சு அங்கே மிரட்டி
இவங்களெல்லாம் கூப்பிட்டு போயிட்டு
நீங்க வாங்கம்மா, முன்னாடி வாங்கம்மா.
இருக்கோம்.
வாங்க வாங்க உள்ள வாங்க.
தமிழரசன்.
குண்டா சார்லஸ்ன்றவர் அவர் ஆஃபீஸில் வச்சு ஒரு மாசமா என்னை மிரட்டினாரு. நான் சொல்கிற மாதிரி நீங்கள் வாங்கினாதான் தர முடியும், அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தான் கொடுப்போம், வாங்கி கொடுப்போம்னு சொல்லிட்டு அவர் எங்களை வச்சு மிரட்டினார். நான் எங்களோட கட்டின எல்லாரையும் கூட்டுன்னு போய் நான் அவங்க ஆஃபீஸில் நிற்க வச்சேன். யாருக்குமே ஒரு மாதம் வரைக்கும் யாருக்கும் ஒரு ரூபா கூட வாங்கி கொடுக்கல. அதுக்கப்புறம் தான் நாங்கள் டிஜிபி ஆஃபீஸில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தோம்.
நீங்க எத்தனை மாசமா கட்டுனீங்க, எவ்வளவு ஏமாந்துருக்கீங்க?
நான் வந்து 1,52,00,000 ஏமாந்துருக்கேன். என் கூட வேலை செய்கிறவங்க, எங்கள் அக்கா சொந்தக்காரி, எங்கள் சொந்தக்காரி எல்லாருக்கிட்டையும் சேர்த்து 1,52,00,000.
நீங்க 1,52,00,000 ஏமாந்துருக்கீங்க. நீங்க என்ன பிசினஸ் பண்றீங்க, என்ன வேலை பாக்குறீங்க, என்ன கம்பெனி?
நான் ஷூ கம்பெனியில் வேலை செய்கிறேன் சார். ஷூ கம்பெனி காலணி தொழிலில் வேலை செய்கிறேன் சார். நான் தொழிற்சாலையில் என் கூட சுற்றி வேலை செய்கிறவங்க, சொந்தக்காரு எல்லாருக்கிட்டையுமே நான் வாங்கி கட்டியிருக்கேன் சார். என் பணம் மட்டும் இல்லை சார் இதில்.
இப்போ நீங்களும் ஒரு ஏஜெண்டா செயல்பட்டுருக்கீங்க.
ஆமாங்க சார், மிரட்டி தான்.
இதெல்லாம் தெரிஞ்சு ஏஜெண்டா செயல்பட்டீங்களா?
இல்லைங்க சார், இல்லைங்க சார். முதல்ல நம்ம போய் மாட்டிக்கணும், அதுலேருந்து வெளியே வரணுமே, எப்படி வர்றதுன்னு தெரியல என்னால். அதனால் சுற்றி இருக்கிறவங்கக்கிட்டையும் வாங்கி போட்டு எல்லாருமே இப்போ என்னை கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. டெபாசிட் மாதிரி கட்ட வச்சு அதையும் இப்போ என்னால் வாங்க முடியல. இப்போ நான் வாழ்வா சாவான்ற ஒரு போராட்டத்தில் நிற்கிறேன் சார். கடைசி கட்டத்தில் சார்கிட்ட வந்து இது பண்ணலான்னு வந்திருக்கோம்.
உங்க பேருமா?
என் பேர் சத்யா சார். ம்.
போதும், விட்டுருங்க, போதுங்கம்மா, போதுங்க.